அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅது. அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது நற்பண்புகளில் ஒன்று. அருமையான நேயர் பெருமக்களே, உலகிலே வாழ்கிற மக்களிடத்திலே நற்பண்புள்ள மனிதர்களை நாம் விரல் விட்டு எண்ண முடிகிறது. எல்லா மனிதர்களிடத்திலேயும் நல்லெண்ணம் இருக்குமா? எல்லா மனிதர்களும் நல்லவர்களாகவே நமது கண்ணுக்கு தெரிந்து விடுவார்களா என்று சொன்னால், ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு குறைகளையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆகையினால பல கட்டங்களிலே யாரையெல்லாம் நாம் நம்பி நல்லவன் என்று நினைத்து கொண்டிருந்தோமோ, சில கட்டங்களிலே நாம் ஏமாந்தும் போயிருக்கலாம். நாம் ஒரு காலகட்டத்திலே நான் இந்த அளவுக்கு நம்பியிருந்தேனே நல்லவன் என்று, ஆனால் அவனுடைய சில செயல்களோ சில பேச்சுக்களோ சில விதமான புறம் பேசுதல்களோ நம்மை காயப்படுத்தி நமது நம்பிக்கையை வீணடித்து விடுகிறது. ஆகையினால நற்பண்புள்ள நல்ல குணமுள்ள மனிதரை நாம் தேர்வு செய்வது என்பது மிகவும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இறைவன் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இப்படி குறிப்பிட்டு காட்டுகிறான், வ அஹஸினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். நற்பண்புள்ளவராய் நல்லெண்ணம் கொண்டவராய் யார் இருக்கிறார்களோ, நல்லதொரு வழிமுறைகளை யார் பற்றி பிடித்து கொள்கிறார்களோ அத்தகையவர்களை இறைவன் முஹசின்களாக நேசிக்கிறான். அப்படின்னா நல்லவர்களும் சில பேர் இருக்கிறாங்க. அடுத்தவங்க முன்னாடி நான் நல்லவன்னு காமிக்கிறதுக்காக வேண்டி, நல்ல கேரக்டரில் நான் இருக்கிறேன்னு காண்பிப்பதற்காக வேண்டிய சில பேர் ஆக்டிங் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆக்டிங் பண்ணக்கூடியவர்கள் இந்த லிஸ்ட்டில் வரமாட்டாங்க. மாறாக எந்த ஒரு மனிதன் நற்பண்புள்ளவனாய், நல்ல குணமுள்ளவனாய், நல்ல பேசக்கூடியவனாய், நல்ல முறையிலே அணுகக்கூடியவனாக எந்த ஒரு மனிதன் இருப்பான் என்று சொன்னால், இந்த எஹசான் என்பதற்கு ஒரு அர்த்தம் சொல்லப்படும். ஒரு செயலை ஒருவன் செய்கிறான் என்று சொன்னால் அந்த செயலை அழகோடு அதை நல்ல முறையில் நல்ல எண்ணத்தோடு செய்து முடிக்க வேண்டும். செய்யக்கூடியவனாக அவன் இருக்க வேண்டும். அத்தகைய ஒரு எண்ணம் படைத்தவனாக இருந்தால் என்று சொன்னால்தான் அவன் முஹசின் என்று சொல்லப்படுமா.
அருமையான நேயர் பெருமக்களே, இன்றைக்கு அதிகமான மக்கள் நடிக்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், இன்றைக்கு நமக்கு முன்பு ஒரு ஆக்டிங் பர்சனாக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு நிலைகளை பார்க்கிறோம். நாம் யாரையெல்லாம் உண்மையானவராய் நினைக்கிறோமோ அவர்களெல்லாம் நம்மை ஏமாற்றக்கூடியவராக மாறுகிறார்களே என்று சில நேரங்களிலே நாம் வருத்தப்படுவதுண்டு. ஆனால் அத்தகைய மனிதனை இறைவன் ஒரு காலும் நேசிக்க மாட்டான். அத்தகைய துரோகிகளை மனிதன், அத்தகைய சிந்தனையாளர்களை இறைவன் ஒருபோதும் ஏறெடுத்து பார்க்க மாட்டானாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுவார்கள், எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வார்த்தையில, தன்னுடைய பார்வையில, தன்னுடைய செயல்பாட்டில எல்லா நிலைகளிலும் மனப்பூர்வமாக செய்யக்கூடியவனாக, இறைவனுக்காக வேண்டி நான் செய்கிறேன். மன் அஹப்பலில்லா, நான் ஒருவனை நேசிக்கிறேன் என்றால் அந்த நேசம் என்பது இறைவனுக்காக வேண்டி இருக்க வேண்டும். வ அப்கலலில்லா, நான் ஒருவன் மீது கோபப்படுகிறேன் என்று சொன்னால் அது நியாயமான கோபமாக இருக்க வேண்டும். அந்த கோபம் என்பது அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒரு கோபமாக இருக்க வேண்டும். வ அஅதாலில்லா, நான் யாருக்கேனும் ஏதாவது ஒரு பொருளை கொடுக்கிறேன் அல்லது ஏதாவது ஒரு பொருளை வாங்குகிறேன் என்று சொன்னால் அது சுயநலத்துக்காக வேண்டி இருக்கக்கூடாது, நற்பண்புள்ள நல்ல எண்ணத்தோடு அது இருக்க வேண்டும். அப்படி இருந்தான் என்று சொன்னால்தான் வ மனஅலில்லாஹி ஜமீஆ, ஏதாவது ஒரு விஷயத்தை ஒருவன் தடுக்கிறான், ஏ தம்பி இதை செய்யக்கூடாதுப்பா, இந்த வழி தவறான வழிப்பா, இந்த செயல் தவறான செயல், இந்த செயலை நீ செய்தாய் என்று சொன்னால் இறைவனிடத்தில் பாவியாக நீ பார்க்கப்படுவாய். அதனால் இந்த மாதிரியான ஹராமான வேலையெல்லாம் செய்யாத. அப்போ நீ நேசித்தாலும் நீ கோபப்பட்டாலும் நீ யாருக்கேனும் ஏதாவது ஒன்றை கொடுத்தாலும் ஏதாவது ஒரு தவறை தட்டி கேட்டாலும் கூட அது உன்னுடைய நற்பண்புகளில் உள்ள ஒன்றாக இருக்க வேண்டும். இறைவனின் நேசத்தை பெற்ற ஒரு அமலாக அது இருக்க வேண்டும். யார் இப்படி அதை செய்கிறார்களோ ஃபகதிஸ்தக்மலல் ஈமான், அவன்தான் உண்மையான இறை நம்பிக்கையாளன். அந்த இறை நம்பிக்கையாளனைத்தான் இறைவன் நாடுகிறான். எத்தகைய இறைவனை நாம் அடைய வேண்டும் என்று நாம் யாசிக்கிறோமோ அந்த இறைவனை அடைய வேண்டும் என்றால் நாம் முழுமையான இறை நம்பிக்கையாளராக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய எல்லா செயல்பாட்டிலையும் நாம் நம்முடைய குணங்களை நற்குணமுள்ளவராய் மாற்றி நம்முடைய இறைவனை அடைய நாம் முயற்சி செய்கிற பொழுது இறைவன் நம்மை தேடி நேசிக்க ஆரம்பித்து விடுகிறான். அத்தகைய நபர்களில் நாமும் இருப்போம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.